சாத்தூர் வெடியாலை விபத்தில் உயிரிழந்த இருபத்தேழு பேரின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பசுமை தீர்ப்பாய ஆணையை தமிழக அரசு செயல்படுத்தாமல் இருப்பதற்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை அடுத்த அச்சங்குளம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மாரியம்மாள் வெடி ஆலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பன்னிரண்டாம் தேதி நடந்த பயங்கர வெடி விபத்தில் இருபத்தேழு பேர் உயிரிழந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடைய உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சென்னையில் உள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தென்மண்டல அமர்வால் பிறப்பிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட தீர்ப்பு இன்னும் செயல்படுத்தப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கும் விவகாரத்தில் தமிழக அரசு இந்த அளவுக்கு அலட்சியம் காட்டுவது கண்டிக்கத்தக்கது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஸ்ரீ மாரியம்மாள் வெடி ஆலையில் நடந்த விபத்தில் இருபத்தேழு பேர் உயிரிழந்த நிலையில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் மூன்று லட்சம் ரூபாயும் நடுவண் அரசின் சார்பில் இரண்டு லட்சம் ரூபாயுமே இழப்பீடாக வழங்கப்பட்டது. இந்த விபத்து குறித்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த பசுமை தீர்ப்பாயம் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இருபது லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாயும் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று அதே ஆண்டு ஜூன் மாதத்தில் தீர்ப்பளித்தது. ஆனால் அதை ஏற்க மறுத்த திமுக அரசு அத்தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அதை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் பசுமை தீர்ப்பாயம் ஆணையிட்டவாறு இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. ஆனால் ஏதேனும் ஒரு காரணத்தை கூறி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதை தமிழக அரசு தாமதப்படுத்தி வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழக அரசு மனிதநேயமின்றி செயல்படக்கூடாது. அந்த விபத்தில் தாய், தந்தை ஆகிய இருவரையும் இழந்த நந்தினி என்ற பதினைந்து வயது சிறுமி எதிர்காலத்தை எப்படி எதிர்கொள்வது என்பது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். குடும்பத்தின் ஒற்றை வாழ்வாதாரமாக விளங்கிய தந்தையை இழந்து பல குழந்தைகள் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களின் நலனில் சிறிதும் அக்கறை இல்லாமல் தமிழக அரசு செயல்படக்கூடாது. தேவையற்ற திட்டங்களுக்காக கோடிக்கணக்கில் செலவழிக்கும் தமிழக அரசு இருபத்தேழு குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு வெடியாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் பசுமை தீர்ப்பாயம் ஆணையிட்டவாறு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கான வட்டியுடன் சேர்த்து இழப்பீட்டை வழங்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தில் அடிக்கடி வெடியாலை விபத்துகள் ஏற்படும் சூழலில் அங்கு தீக்காயங்கள் மற்றும் வெடிமருந்து விபத்து காயங்களுக்கு மருத்துவம் அளிப்பதற்கான சிறப்பு மருத்துவமனை ஒன்றை உடனடியாக அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.